வணக்கம் நண்பா, இது உங்கள் ஃபிஷிங் சேனல். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம மட்டில் வந்து நிறைய வஞ்சர மீன் கிடச்சிருந்துச்சி. அதாவது எங்கள் ஊரில் நெய் மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது. இந்த மீனோட விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் போகுது. அதிகமாக மீன் வரும்போது மீனோட விலையும் குறையுது. இதுதான் எங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை தர்றது. இன்னொரு வஞ்சர மீன் கிடைச்சிருக்கு. அது அது இப்போ உயிரோட இல்லை. ரொம்ப முன்னாடியே மட்டில் வந்து மீன் வந்து மாட்டிருச்சுன்னா கொஞ்ச நேரத்தில் இறந்துரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, அது இப்போ உயிரோட இல்லை. ஓடி ஓடி டயர்டாகி அப்புறமா இறந்துரும். இந்த மீன் கொஞ்சம் நம்ம பார்த்த மீனை விட கொஞ்சம் பெருசு. அப்புறம் யாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவோட கடைசியில் வந்து உங்களுக்கு வந்து டால்ஃபின், நாங்கள் கரையை வரும்போது டால்ஃபின் மீன் வந்து எடுத்திருந்த வீடியோ போட்டிருக்கேன். அதை மறக்காமல் பார்த்துட்டு போங்க. இது கொஞ்சம் வலுவான மீன், இது ரொம்ப உயிரோடு இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த மீன் வந்து எங்களுக்கு கிடச்சிச்சு. அதனால் ரொம்ப துடிப்பாகவே இருக்குது. ரொம்ப ரொம்ப வேகமான மீன் இந்த சீலா. சீலா அதாவது நெய் மீன். பாருங்க, அது வந்து நம்ம வந்து அதை தூண்டி வச்ச கம்பை வச்சு நம்ம இழுத்து எடுத்த அப்புறம் அந்த வாலை பிடிச்சி தூக்குறது எதுக்குன்னா, அது துடிச்சு மீன் வந்து டேமேஜ் ஆயிரும், வந்து எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, கரையை ஓடி வந்துட்டு இருக்கும்போது நம்ம போட்டோட சேர்ந்தே இந்த கூட்டங்கள் வந்து ஓடி வந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப அழகாக விளையாடிட்டு ஒரு ஃபேமிலியாக வந்துட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியுதா எவ்வளோ அழகாக போகுதுன்னு. இதோட நம்ம வீடியோ முடிஞ்சு அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.